SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, இதுதான் பிரபஞ்ச விதி. விபத்துல பலத்த காயமடைந்த குமார் அப்படின்ற நபர் மிகவும் மோசமான நிலையில 108 ஆம்புலன்ஸ் மூலமா மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். அவர் மனைவி எப்படியாவது என் புருஷனை காப்பாத்துங்க அப்படின்னு கதறலோட மருத்துவமனைக்குள்ள ஓடி வந்தாங்க. மருத்துவமனையில இருந்து வெளியே வந்து கொண்டிருந்த மருத்துவமனையின் உரிமையாளர் வாசன் நோயாளிகளை பார்த்தாரு. உடனடியாக அவருக்கு அட்மிஷன் கொடுத்தாரு. குமாரோட மனைவி திடீர்னு ஓடி சென்று வாசன் காலில் விழுந்து, ஐயா, என்கிட்ட கையில மடியில ஏதோ கொஞ்சம் தான் இருக்கு, சத்தியமா நான் எப்படியாவது திருப்பி கொடுத்துருவேன், என் புருஷனை காப்பாத்துங்க அப்படின்னு அழுதாங்க. அம்மா, வருத்தப்படாதீங்க, இறைவன் இருக்கிறான் அப்படின்னு கூறினாரு வாசன். மேலும் குமார் சிகிச்சை முடியும் வரை தன்னோட அறையில் வெளியில செல்லாமல் காத்திருந்தார். 2-3 மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பிறகு மருத்துவர் வெளியில வந்தார். அவர்கிட்ட வாசன் கூறினாரு, இவருக்கு எந்த விதமான சிரமமோ அசௌகரியமோ ஏற்படாம பார்த்துக்கோங்க. மேலும் அந்த நபர்கிட்ட சிகிச்சைக்கோ இல்லை மருந்துகளுக்கோ பணம் எதுவும் வாங்க வேண்டாம் அப்படின்னு கூறிட்டு போனாரு வாசன். நோயாளி சுமார் 15-20 நாட்கள் மருத்துவமனையில் இருந்தார். அவர் நன்றாக குணமடைந்து மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட இருந்தபோது வாசன் அவரது இறுதி அறிக்கையை பரிசீலனை பெற்றார். அதோட அந்த நோயாளிக்கு சில லட்சம் பரிசு ரூபாயும் ரசீதாக வழங்கப்பட்டது. அந்த மருத்துவமனை ஊழியர்களுக்கும் டாக்டர்களுக்கும் ஏன் வாசன் ஐயா இவ்வளோ செய்யறாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. காலில் விழுந்து கதறிய அந்த பெண்மணி வாசனின் காதலியாக இருக்குமோ அப்படின்னு கிசுகிசுவும் எழ ஆரம்பிச்சது. குமார் வீட்டிற்கு செல்லும் முன் வாசன் தன் அறையில சந்தித்தாரு. வாசன் கேட்டாரு, குமார், என்னை பார்த்திருக்கீங்களா? ஞாபகம் இல்லை குமார் அப்படின்னு சொன்னாரு. 4 வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்கு அப்பால அடர்ந்த காட்டு ஒண்ணுத்துல என்னோட காரை சரி பண்ணினீங்க, இப்போது ஞாபகம் வருதா அப்படின்னு கேட்டாரு. ஆமா சார், நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொன்னார் குமார். அன்னைக்கு தினம் நான் எனது குடும்பத்தோட சுற்றுலா சென்று கொண்டிருந்த போது கார் பழுதாகிடுச்சு. சுற்றிலும் மிகுந்த அமைதியும் திடீரென்று பெரும் சத்தமும் நிறைந்த காடு தான் இருந்தது. அவ்வளவு இருள் சூழ்ந்த இடத்துல அதுவரை நான் இருந்ததே இல்லை. 2 குழந்தைகளும் பயந்து கிடந்தாங்க. குடும்பத்துல இருந்த அனைவர் முகத்திலையுமே பயமும் கவலையும் படர்ந்திருந்தது. நாங்கள் அனைவருமே ஏதாவது உதவி செய்ய கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டே இருந்தோம். சிறிது நேரத்துல ஒரு அதிசயம் நடந்தது. நீங்க அங்க பைக்ல வந்தீங்க. பைக்கை நிறுத்திட்டு எங்க பிரச்சனைக்கு காரணம் கேட்டீங்க. பிறகு காரின் பேனட்டை திறந்து சரி பார்த்தீங்க. சில நிமிடங்கள் கார் ஓடத் தொடங்கியது. எங்க குடும்பத்துல இருக்கிற அனைவருமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வீடு திரும்பி சேர்ந்தோம். அந்த வனாந்தர காட்டுல இரவை கழிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணமே எங்களுக்கு பெரிய நடுக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியது. அந்த சமயம் எல்லாம் வல்ல இறைவன் உங்களை அனுப்பியது போலதான் நாங்க உணர்ந்தோம்.
நீங்க சிறிய கேரேஜ் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னீங்க. அதில் சொற்ப வருமானமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. நான் உங்ககிட்ட எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கேட்டேன். அந்த நேரத்துல நீங்க கைகள் கூப்பியபடி பேசிய வார்த்தைகள் இன்னும் என் நினைவில் இருக்கு. பிரச்சனையில இருப்பவங்களுக்கு நான் உதவும் போது எதையும் திரும்ப பெறதில்லை. அந்த வேலையின் கணக்கை கடவுள் வச்சிருப்பாரு அப்படின்னு சொன்னீங்க. அந்த வார்த்தைகள் என்னோட வாழ்க்கைக்கு உத்வேகம் அளிச்சுது. பெயரளவிலான வருமானம் உள்ள ஒருத்தரால இவ்வளவு உயர்ந்த எண்ணங்களோடு செயல்பாடுகளோடும் இருக்க முடியும் அப்படின்னா நீ ஏன் கடைபிடிக்க கூடாது அப்படின்னு என் மனதுல ஒரு எண்ணம் தோணுச்சு. அது இறைவனின் வாக்காக நான் நினைச்சேன். அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் என்னால் இயன்ற அளவு நான் அதை கடைபிடிச்சிட்டு தான் வர்றேன். உண்மையில நான் முன்னாடியை விட இப்ப பொருளாதார ஒப்பீடுல அதிகமாகவே நல்லாவே இருக்கேன். மனம் நிறைவாகவும் வாழறேன். அன்று நீங்கள் சொன்ன விதியின்படி மற்றும் அன்றிலிருந்து நான் கடைபிடித்து வரும் விதியின்படி என்னால உங்களிடம் இருந்து எதையும் வாங்க முடியாது. அதனால இன்னைக்கு நான் தர்றத நீங்க மறுக்கவும் முடியாது அப்படின்னு வாசன் சொன்னாரு. நீங்க இப்போது சந்தோஷமா வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க தயங்காம என்கிட்ட வரலாம் அப்படின்னு வாசன் சொன்னாரு. கேபினை விட்டு வெளியே சென்றாரு. குமார் மனம் நெகிழ்ச்சியால நிறைந்து கிடந்தது. அன்று நான் செய்தது என்னை பொறுத்தவரையில ஒரு மிகச்சிறிய உதவி. இன்று வாசன் செய்வது வாசனை பொறுத்தவரை ஒரு மிகச்சிறிய உதவி. ஆனா பெறுபவங்களுக்கு உதவி பெரியதாக இருக்கிறது. எதை ஒருவர் செய்தாலும் அதை பிரபஞ்சம் பன்மடங்காக திருப்பி தருகிறது அப்படிங்கிறத குமார் உணர்ந்த தருணம் தான் இது. குமாரோட கண்கள்ல கண்ணீர் பெருகி ஓடியது. அவனது இதயம் அளவற்ற ஆனந்தத்தால நிறைந்தது. நாம் செய்யும் செயல்கள் நமக்கே திருப்பி வருகின்றன, அதுவும் பன்மடங்காக. சில நேரங்கள்ல யாருக்கு உதவினோமோ அவர்கள் மூலமாவே கிடைக்கும். பல நேரங்கள்ல வேறு வேறு தருணத்துல வேறு வேறு நபரால் அல்லது நிகழ்ச்சியால இந்த பலன் கிடைக்கும். நம்புங்க. ஒவ்வொரு செயலும் மிக சரியாக நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதுதான் பிரபஞ்சத்தின் விதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.